கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இரவு வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சென்ற ஒரு வார காலமாக எல்லா நிகழ்வுகளிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோட கூட இருந்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் நாளை தினம் 36வது அசன பண்டிகையை ஆசரிக்க இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தப்படுத்தும், தகுதியில்லாத எங்களை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. இப்பொழுதும் அந்த அசன ஆயத்தமாக நாங்கள் ஒரு சில வேலைகளை இந்த நாளில் செய்ய ஆயத்தப்படுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோட கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் உம்மிடத்தில் கெஞ்சி நிற்கிறோம். திருச்சபை மக்கள் உற்சாகமாக வந்து ஆண்டவரே இந்த வேலையை துரிதமாக செய்ய நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காம்பவுண்ட் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோட கூட இருந்து ஆளுகை செய்வதாக, துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய பிரசன்னம் எங்களோட கூட இருந்து வழிநடத்துவதாக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதோ, வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதோ ஓய்வின்றி பாடி துதிக்க பேரும் மன்னவனே உமக்கு. ஓய்வின்றி பாடி துதிக்க பேரும் மன்னவனே உமக்கு. இத்தனை மகத்துவமுள்ள பதவியும் வேலைகள் எங்களுக்கு. இத்தனை மகத்துவமுள்ள பதவியும் வேலைகள் எங்களுக்கு.
எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால். தந்தனின் கிருபைக்காய் உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காய் உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. நின்னோதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியா. நின்னோதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியா. நின்னடியார்க்கு பிதாவின் சந்ததி சேரவுமே சந்ததம். நின்னடியார்க்கு பிதாவின் சன்னதி சேரவுமே சந்ததம். நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா. நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா. நீரே அன்றி இகத்தில் வேறொரு திட்டம் இல்லை பரனே. நீரே அன்றி இகத்தில் வேறொரு திட்டம் இல்லை பரனே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவே. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவே. வேத பாடம் வாசிக்க கேட்போம். Psalm 67 வாசிக்க கேட்போம்.
வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 67ஆம் அதிகாரம். தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவனே எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவரீர் ஜனங்களை நிதானமாக நியாயந்தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரித்து மகிழ கடவர்கள். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். குறிப்பாக அருமையான ராஜ் அண்ணனுக்காக அதிகமாக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் நாம் அசன ஆயத்த வேலைகளை செய்ய இருக்கின்றோம். அந்த ஆயத்த வேலைகளை நாம் கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். கர்த்தர் மெய்யாகவே நம் நடுவிலே பெரியவராக இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். இந்த நாளிலும், இந்த நாளில் மாத்திரமல்ல, இயேசுவை சிலுவையில் அடித்த போது நிறைய ஸ்திரீகள் தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க இல்லையா? எல்லா ஆலயத்திலும் ஸ்திரீகள் தான் அதிகமாக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இது ஹிஸ்டரி, இதை மாற்றவே முடியாது இல்லையா? இயேசுவோடு கூட சீஷர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர் பாடுபட போறேன்னு சொன்ன உடனே அவங்க கூட இருந்தது யார்தான்? பெண்கள் தான் என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். எனவே நீங்கள் பெண்கள் அநேகராக இருக்கிறபடியினாலே யாராவது ஒருத்தர் இந்த அசன ஆயத்த வேலைக்காக என்ன செய்யுங்க, வந்து செபியுங்கள். அன்னை தொடர்ந்து நாம் செபிப்போம். கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் பெரிய காரியங்களை செய்வார். இப்போ நம்ம யாராவது அப்படின்னு ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். சிலர் கண்ணு நேரம் இந்த கண்ணு டபக்குன்னு அப்படின்னு செய்து அப்படி குனிஞ்சிக்கிறது இல்லையா? அதனால் நம்ம நிர்மலாக்கா என்ன செய்வாங்க, வந்து ஒரு ஆயத்த ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாக என்ன செய்வார், வழி நடத்துவார். அதோடு கூட அருமையான ராஜ் அண்ணனை தொடர்ந்து நம்ம மத்தியில் தனபால் அண்ணன் வந்திருக்கிறாங்க. தனபால் அண்ணன் வந்தாலே ஒரு பெரிய கலகலப்பு என்ன செய்யும் இருக்கும் இல்லையா? ஆனாலும் சமீபத்தில் கொஞ்சம் ஒரு சிறிய பாடு, சிறிய இது பாடு, அதெல்லாம் கடந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. எனவே நம்ம நிர்மலாக்கா இப்போ ஜெபிப்பாங்க. நாம் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம், ஜெபித்து இந்த ஆயத்த வேலையை நாம் ஆரம்பிக்க போகிறோம்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. பரிசுத்தம் எங்கள் பிதாவே ஆண்டவர், இந்த மாலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த இடத்துல ஆண்டவரே நாங்கள் ஒரு 4 நாளாக ஆண்டவரே இந்த 3 நாளாக கன்வென்ஷன் கூட்டங்களில் ஆண்டவரை ஆசீர்வதித்து தந்தீங்க. நாங்கள் அநேகர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்தீங்க ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் சுவாமி. ஒவ்வொரு வசனங்களும் எங்களோடு பேசினதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. பேசின வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த 3 நாள் கூட்டத்தில் நாங்கள் பேசின வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. உம்முடைய வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்க எங்கள் சபையார் பிள்ளைகளுக்கு, எங்கள் குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நீங்கள் இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. அதுலேயும் நாங்கள் ஒரு சிலர் பேசும்போது கேட்டோம், அதன்படி நடக்க கஷ்டம், அந்த கஷ்டங்கள் வராதபடி அந்த வார்த்தையின்படி நடக்க உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு நீங்க கற்றுத்தர வேண்டும் என்று உம்முடைய பாதத்திலே வைக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் இப்போ ஜெபிக்கிற வேலையிலும் ஆண்டவரே இந்த ஆயத்த ஆராதனைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. அசன வைபவத்துக்காக நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிறோம் ராஜா. இன்றைக்கும் ஆண்டவரே ஒரு சில ராஜா இந்த பவள விழா மைதானத்துல கூடி உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்திலிருந்து ஆண்டவரே ஜெபித்து தொடங்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்திருக்கிறீங்க, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இதுலயும் அநேகர் உற்சாகத்தோடு சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு ஆண்டவரே அநேகர் கலந்து கொண்டிருக்கிறதை நீர் அறிவீர் ராஜா. ஆண்டவரே அந்த ஆயத்தத்தை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தது மூலமாக ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் எப்படி ஆரம்பிக்கிறோமோ அப்பா அதே போல நாங்கள் செய்து முடிக்க எங்களுக்கு நீங்க பலன்களை தர வேண்டும் என்று உம்முடைய கர்த்தரை நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உற்சாகத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்ய நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. பெரியவர்களையும் உம்முடைய கர்த்தரை தருகிறோம், அவர்களும் உற்சாகத்தோடு ஆண்டவரை வந்து கலந்து கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. இன்றைய தினத்தை நாங்கள் உம்முடைய கர்த்தரை தருகிறோம். நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையோடு உம்முடைய கிருபை இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த பவள விழா முழுதும் உம்முடைய பிரசன்னம் சூழ்ந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசன பண்டிகையை நாங்கள் சிறப்பாக கொண்டாட எங்கள் சபையின் பிள்ளைகளுக்கு சுற்றி வந்து சாப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக்கி தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வெங்காயம் உரிக்கிற வேலையெல்லாம் அப்பா நீங்கள் உங்களுடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும். நாங்கள் அந்த ஆசன வேலையில ஈடுபடுகிறவர்களையும் உங்களுடைய கர்த்தரை தருகிற ராஜா. அவர்கள் சமைக்கிற பதார்த்தம் ருசியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஒவ்வொருவரையும் என்ன நோக்கத்தோடு இந்த இடத்துல நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீங்களோ அந்த நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆயத்த ஆராதனையை ஆண்டவர் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. ஒவ்வொரு நேரமும் உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும், எங்கள் சபை பிள்ளைகளோடு சூழ்ந்திருக்கட்டும். நாங்கள் உற்சாகத்தோடு ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதில் பங்கு கொள்ள அப்பா உம்முடைய இரக்கத்தை கெஞ்சி நிற்கிற ராஜா. ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களுக்கு சபையார் பிள்ளைகளுக்கோடு குடும்பத்தோடு சூழ்ந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் மீண்டுமாக எங்கள் சபையின் பிள்ளைகளை உம்முடைய கர்த்தரை தாழ்த்தி தருகிறோம். நாங்கள் வந்திருக்கிறவர்களையும் உம்முடைய கர்த்தரை தாழ்த்தி தருகிறோம். இந்த நேரத்தை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. நாங்கள் இந்த எவ்வளவு உற்சாகத்தோடு தொடங்குறோமோ அதே போல முடிக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. மீண்டுமாக நாங்கள் அதிகாலையில் நம்முடைய ஜெபத்தில் கலந்து கொள்ள எங்களுக்கு நீங்கள் இரக்கம் பாராட்டணும்னு நம்முடைய கர்த்தரை தாழ்த்தி தருகிறோம் அப்போ. அனைத்து வைபவங்களிலும் உம்முடைய பிரசன்னம் சூழ்ந்திருக்கட்டும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும். ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்கிறவர்களாக நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே.
தொடர்ந்து நம்முடைய தனபாலண்ணன் அவர்களும் ஜெபிப்பார்.
மகிமையின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அற்புதத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறோம். வல்லமையின் கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் படைத்து எங்களையும் படைத்து ஆண்டவரே, இந்த உலகத்திலே நீர் உம்முடைய மகிமைக்காக வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் இந்த வகுத்தான்குப்பம் திருச்சபையை நேசிக்கிறபடியினாலே ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக இந்த ஆண்டவரே தான தர்ம காரியத்திலே, இந்த அசன காரியத்திலே நீர் எங்களோடு இடைப்பட்டு நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வருடத்திலேயும் இந்த 106வது பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாடவும் 36வது அசன பண்டிகையை கொண்டாடவும் தேவரே நீர் திருவுளம் பற்றினீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் மூலமாக நீர் இந்த ஊழியத்தை செய்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் நினைத்தால் எத்தனையோ கோடி தேவதூதர்களை கொண்டு எல்லா காரியத்தையும் செய்து விடலாம். ஆனால் எங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறபடினாலே எங்கள் கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதித்து அதன் மூலமாக அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கத்தக்கதான வைபவத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஒவ்வொருவருக்கும் வேண்டிய பலனை தாரும் ஆண்டவரே. எல்லாருக்கும் வேண்டிய கிருபைகளை தாரும், எல்லாருக்கும் வேண்டிய நன்மைகளை தாரும், பரத்திலிருந்து தரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அதே போல நாளை விடியற்கால ஆராதனையிலிருந்து இந்த அசன வைபவத்தை நாங்கள் ஆண்டவரே ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கிருபை இருக்கட்டும். அதே போல இன்று இந்த நேரத்திலிருந்து நான் செய்ய போகிற இந்த ஆயத்த அசன வேலைகளில் எங்களோடு இருந்து நீர் காத்துக்கொள்ளும். திரளான மக்கள் நாளைக்கு வருகிறார்கள் என்ற எதிர்பார்ப்போடு ஆண்டவரே நாங்கள் இந்த வைபவத்தை சிறப்பாக எங்களுக்கு குறிக்கப்பட்ட வேலைகளை, எங்களுக்கு இயன்ற வேலையை உம்முடைய பலனை கொண்டு செய்ய எங்களுக்கு நீர் பலன் தரும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எந்த விதமான ஆண்டவர் தடைகளோ இடையூறுகளோ மின்சார தட்டுப்பாடோ அல்லது ஆண்டவரே விபத்துகளோ எந்த காரியங்களும் ஆண்டவர் அசம்பாவித காரியங்கள் எதுவும் நேரிடாதபடி நீர் இந்த ஆண்டவரே இந்த மைதானத்தை சுற்றிலும் உம்முடைய மகிமையால் நிறைத்திரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய தேவதூதர்களை கொண்டு நீர் எங்களை ஆண்டவரே காவலிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பலவீனங்களும் நீக்கப்படும், எல்லா சோர்வுகளும் நீக்கப்படும் ஆண்டவரே. இன்னும் வரக்கூடிய ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரையும் நீர் அழைத்துக் கொண்டு வர முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியங்களிலேயும் நாங்கள் காய்கறியிலிருந்து வெங்காயம் எடுக்கிறதிலிருந்து மற்ற எல்லா பணி, சின்ன பணியா இருந்தாலும் சரி பெரிய பணியா இருந்தாலும் எல்லாவற்றிலேயும் நாங்கள் முழு மனதோடு ஆண்டவரே உமக்காக இந்த பெரிய காரியத்தை செய்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு செய்யத்தக்கதான காரியத்தை நீர் வாய்க்கப்பட முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இதை முன்னின்று நடத்துகின்ற எங்களுடைய குருவானவர் அவர்கள் அவருடைய குடும்பத்தை நினைக்கிறோம், சபை வழி அவருடைய குடும்பத்தை நினைக்கிறோம், ஆலயத்தில் ஒவ்வொருவரையும் நினைக்கிறோம் ஆண்டவரே. சபையை மட்டுமல்ல ஆண்டவரே, வருகின்ற ஊரார்களை நினைக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்கள் வந்து இந்த வேலையில் ஈடுபடுவார்கள், பக்கத்து கிராமங்களில் இருந்து உறவினர்களாக வருவார்கள் ஆண்டவரே. அனைவரையும் நினைக்கிறோம். எந்த விதமான ஆண்டவர் இக்கட்டுகள் வராதபடி நிறைவான ஆசீர்வாதத்தினாலே எங்களை நிறைத்து காத்துக்கொள்ளும். உம்முடைய இந்த மகத்துவமான பணி நீர் விரும்புகிறீர். ஆகவே கால சூழலை மாற்றி தரமாட்டேன். நாளை தினத்திலையும் நல்ல ஒரு இனிமையான நல்ல ஒரு கால சூழலை நீர் தரமுடியா வேண்டிக் கொள்கிறோம். அதே போல ஆண்டவர் இன்று இரவிலே வரப்போகிற அந்த சமையல்காரர்கள் நினைக்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்டவரே ஒரு 20 பேர் வருவார்கள். அவர்களுக்கு ஆண்டவரே தேவ தேவரீர் தாமே பலத்தை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம், ஞானத்தை கொடுக்க முடியாது வேண்டும். அது கையின் ஆண்டவரே அந்த சமையலை செய்யும் போது கூட நல்ல ருசியான பதார்த்தங்களாக அவர்கள் ஆண்டவர் உமக்காக இதை செய்கிறோம் என்ற ஒரு நல்ல உள்ளத்தோடு தியாகத்தோடு ஆண்டவரே உத்வேகத்தோடு செய்யக்கூடிய பலனை தர முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்களால் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நாங்கள் வெறுமையான ஒரு பாத்திரமாக இருக்கிறோம். நீர் எங்களை நிறைத்துக் கொள்ள வணைந்து கொள்ள மாட்டோம். உம்முடைய உள்ளங்கைகளிலே எங்களை நாங்கள் தருகிறோம், சம்பளமாக தருகிறோம். நீரை எடுத்து எங்களை பயன்படுத்தும். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் செய்யும் மீதியான நேரங்களிலே நீர் எங்களோடு இரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பை பரிசுத்த பிதாவே, ஆமென்.
எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவனும் என்னோடு கூட அசனம் பண்ணுவான். இந்த வசனத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தின் நிமித்தமாய் ஆயத்த வேலைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். இதோ உம்முடைய ஜனங்கள் உற்சாகமாய் கடந்து வந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாய் மிகுந்த ஜெபத்தோடு கூட இந்த ஆயத்த பணிகள் நடைபெற தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நாளை தினத்திலும் எங்கள் மத்தியிலே கடந்து வரப்போகிற எங்கள் சகோதர குடும்பத்தார்களுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் யாவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த அசன வைபவம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. வெளியிடங்களிலிருந்து ஆயத்தப்பட்டு வந்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறவர்கள் யாவரையும் கரத்தை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய சமூகம் முன் சென்று பலமாய் வழி நடத்தட்டும். மெய்யாகவே எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி மகிழும்படியான அனுபவங்கள் ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் இருக்க தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. இந்த எல்லை எங்கிலும் இந்த ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. இந்த எல்லை எங்கிலும் உம்முடைய பரிசுத்த அக்கினி பலமாய் இறங்கி இருக்கட்டும். கர்த்தர் மகா பெரியவர் என்று சொல்லி உம்முடைய ஜனங்கள் உம்மிலே பலன்கொள்கிற அனுபவத்தினாலே அதிகம் அதிகமாய் நிரப்புவீராக. வந்திருக்கிற அருமையான குட்டி தம்பிமார்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அருமையான தாய்மார்களுக்காக ஸ்தோத்திரம். அருமையான தகப்பனுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வயதான ஆண்டவரே தாய்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. இந்த வேலை அது உமக்கு பிரியமானதாக காணப்படுகிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆயத்த பணியிலும் தொடர்ந்து நடைபெறப் போகிற எல்லா பணிகளிலும் தேவ கரம் எங்களோடு கூட எங்கள் பலமாய் நடத்தட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே. என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.